ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா, நீங்கள் உங்கள் தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களுடைய அப்டேட்டை சுட சுட பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சரி வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசியிலே சந்திர பகவான் காலை 9:41 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். 11ஆம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நன்மைகளை தருக. மேலும் 10ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்கள் மிக மிக சிறப்பான வகையில உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து மறக்கடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. உங்க துயரங்கள் எல்லாம் துள்ளி குதிச்சு ஓடிவிடும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஈடுபடலாங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில சுப நிகழ்ச்சிகள் அல்லது ஏதாவது விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுடைய கொள்கை பிடிப்பை இன்னைக்கு கொஞ்சம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொள்கை பிடிப்பெல்லாம் தளர்த்திக்கிட்டு வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு செல்வாக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்க போற இடம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. அன்பாக உங்களை வந்து மற்றவங்க கவனிச்சுக்குவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை இன்னும் அதிகரித்து தரும். நீங்கள் பொது காரியங்கள் ஈடுபாடு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சமுதாய பணிகளை நீங்க ஆர்வமாக போய் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு உங்க காரியங்கள் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. ஞாபக சக்தி கூடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஆர்வமாக கல்வியில மாணவர்கள் ஈடுபடக்கூடிய கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவாங்க. அது அவர்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையுங்க.
இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான ஒரு நாளுங்க. எந்த விதமான வேலை தேடக்கூடிய முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க தயங்காம மிஸ் பண்ணாம இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஜாப்ல செட்டில் ஆகக்கூடிய யோகம் இப்படி சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல முன்னேற்ற படிகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத சில பண வரவுகள் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலிமையாக காணப்படுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்குங்க. பேசி பேசிய காரியங்களை உங்களால் இன்னைக்கு சாதிக்க முடியும். மேலும் சாதகமான நல்ல சூழலையும் உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ இன்றைய தினம் நீங்கள் பேச்சுக்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்க வார்த்தைக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது வீடு அல்லது ஏதாவது அசையா சொத்துக்களை வந்து விற்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதை விற்பதன் மூலமாக அசையா சொத்துக்களை விற்பதில் நல்ல லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மாணவர்களுக்கு இது வரைக்கும் கல்வியில் ஆர்வமே இல்லாத சூழ்நிலையெல்லாம் மாறி கல்வியில புதிதாக இன்ட்ரெஸ்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா வியாபார ரீதியான சில முக்கியமான சூட்சுமங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது உங்களுக்கு அதிகமான நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கான ஒரு கான்ஃபிடென்ட்டையும் உருவாக்கி தருங்க. மேலும் உங்களுக்கு திட்டமிடல நல்ல மாற்றங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மூலமாக புதிய பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். எனவே அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன வருத்தங்கள் உங்க மனம் கவர்ந்த காதலருக்கு இருக்கும்போது நீங்க அதெல்லாம் களைவதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா உங்க காதலர் உங்க கூட இருந்தால் தான் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். அவர் இணக்கமாக நடந்து கொண்டால் தான் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அவர்களுக்கான நேரத்தை நீங்கள் கொடுத்து அவர் கொஞ்சம் ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள நேரத்தை கொடுத்து அதன் பிறகு உங்களது மனக்குறந்த காதலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நீங்கள் விவாதிக்கலாங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நாளுடைய பிற்பகுதியில் எதிர்பாராத நல்ல செய்திகளை வந்து சேருங்க. அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் அதிகமான உற்சாகத்தையும் நல்ல மகிழ்ச்சியையும் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போதும் பழகும் போதும் தவறான புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக சில கஷ்டங்கள் ஏற்படலாங்க. தவறான புரிதலை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்கிக் கொள்ள உங்களது பேச்சுகள் மற்றும் உங்களது லிசனிங் ஸ்கில்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டுக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லா வகையிலும் எல்லா கோணத்திலையும் யோசித்து சரிசமமாக விசாரித்து தாங்க நீங்கள் முடிவெடுக்கணும். அவசரப்பட வேண்டாம். முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு கண்டிப்பாக அவசரப்படக்கூடாதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்தினால் இன்றைய தினம் அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. அப்படி நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளல அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணையை வந்து அலட்சியப்படுத்துவதாகவும் அவரை நீங்கள் கண்டுக்கிறதே இல்லைங்கிற மாதிரியான ஒரு தவறான ஒரு கில்ட்டி ஃபீலிங் இன்னைக்கு உங்கள் காதலருக்கு ஏற்படலாம். எனவே கூடுதல் கவனம் செலுத்தி உங்கள் மனக்குறந்த காதலர் அல்லது வாழ்க்கை துணை கூட நீங்கள் அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் அடிக்கடி நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் அற்புதமான மகிழ்ச்சியாக மாறுங்க. மனசு விட்டு பேசுங்க. அதனால தம்பதியரிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். மனசு விட்டு பேசுவதற்கான நல்ல தருணங்கள், சூப்பரான மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அமையக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ப்ளூ கலரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் தன வரவுகள் கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பண வரவுகள் கிடைக்கும் போது சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் இன்னைக்கு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கலாங்க. மனசு விட்டு பேசுங்க. அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்னைக்கு தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களுடைய சேமிப்பு பணம் உயரும். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு நல்ல தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக ஏதாவது அசைய சொத்துக்கள் இருக்குது, வீடு இருக்குது, மனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு இன்னைக்கு போகும். அதனால உங்களுக்கு கூடுதலாக தனலாபம் உண்டு, மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மேலும் உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக அதிகமான தனலாபத்தை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் காரிய வெற்றிகளையும் நல்ல சாதகமான சூழலையும் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த அளவுக்கு பேச்சு வன்மை இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்கள் பேச்சுக்கு வந்து மதிப்பு மரியாதை எல்லாமே கூடும். அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில சூட்சமங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கனால சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நிறைய விஷயங்களை இயல்பாகவே முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு வெற்றிகள் தாராளமாக வந்து சேரும். எனவே முயற்சி செய்யறதுல ஒரு பிரேக் நீங்கள் போடவே கூடாதுங்க. மற்ற வேலைகள் கவனம் செலுத்தாம நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு மனதில் வெற்றிகளை நோக்கி நீங்கள் வந்து செலுத்தி கொண்டு லட்சியங்களை உருவாக்கி செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக சில புதிய பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.